Welcome to our channel. இந்த வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்க டென் இங்கிலீஷ் சென்டென்சஸ், அதுக்கான Tamil மீனிங் பார்ப்போம். சத்தமாக பேசு. Speak loudly. என்னை பின்தொடராதே. Don't follow me. என்னால் காத்திருக்க முடியாது. I can't wait. சோம்பேறியாக இருக்காத. Don't be lazy. உங்கிட்ட பைக் இருக்கா? Do you have a bike? நான் என் சாவியை தேடிக்கொண்டிருந்தேன். I was searching my key. நான் பதட்டமாக இல்லை. I am not nervous. அவன் காரில் இருக்கிறான். He is in the car. உன் நண்பருடன் சண்டை போடாத. Don't fight with your friend. கேலி செய்யாத. Don't be ridiculous.